அநேக நேரம் பயப்படுறோம். பயம் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. எத்தனை பேர்ட்ட பயம் இருக்குது? பயப்பட மாட்டீங்களா? பயம் இருக்கா இல்ல? இப்பவும் என்னது, நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆனா என்ன இருக்கு நம்மள்ட்ட? பயம் இருக்குது. பயம் பயம் பயம். அவ அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், புருஷனை பார்த்தா பயம், பிள்ளைய பார்த்தா பயம், அப்பாவை பார்த்தா பயம், ஊர்ல போறவனை பார்த்தா பயம், எவனை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், வேலையை பார்த்தாலும் பயம். ஆமேன். ஒரு சிலர் கல்யாணம் பண்ணனாலே பயம், ஒரு சிலர் பிள்ளைய பெற்றுக்கிறதாலும் பயம். உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். என்ன ஏன்னா நாங்கள் பலதரப்பட்ட நபர்களை, பலதரப்பட்ட குணாதிசயம் உள்ள நபர்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஆலோசனை கேட்குறாங்க, ஃபோன்லையும் சரி நேரில் போகும்போது ஆலோசனை கேட்குறாங்க. இப்படிலாம் நிறையா விதமான நபர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்ன வருது? இது நடந்தா நடக்குமா நடக்காதா, இது பிரச்சனை வருமா வராதா, அனைவருக்கும் பயம். ஆனால் நம்மளாம் யாரோட இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவோட தான் இருக்கிறோம். ஆனால் நமக்கு என்ன வருது? பயம் வருது. பயம் வருதா இல்லையா? வாழ்க்கையில ஜெயிச்சிருவோனா, பாஸ் ஆயிடுவோனா, இதை அடுத்து முடிக்குமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, பயம் இருக்கா இல்லையா? ஆமேன். இயேசு கிறிஸ்துவோட இருந்த சீடர்களும் பயந்தாங்க. யார் இருக்கும்போது? கூட இருக்கும்போது. நமக்கும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் நம்புறோம். நம்புறோமா இல்லையா? ஆமேன். இப்ப நான் ஒரு காரியத்தை சொல்றேன், பைபிள்லேயே பாருங்களேன். மார்க் எழுதுகிற சுவிசேஷ புத்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசிங்களேன். மார்க் எழுதுகிற சுவிசேஷ புத்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வந்து பார்ப்போம்.
புதிய ஏற்பாட்டின் பக்கம் எண் ஐம்பத்து மூன்று.
ம்
அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
அவர் அவர்களை நோக்கி
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
அனுப்பிவிட்டு கொண்டு போனார்கள்.
வேறே படவுகளும் அவரோடே கூட இருந்தது.
இருந்தது.
அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி
ம் பலத்த சுழற்காற்று உண்டாகி
படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
ரொம்ப அலை வந்துருச்சு.
கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார்.
ம் கப்பல்ல பின்னால அணியத்தில் என்ன செஞ்சார் ஆண்டவர்? என்ன செஞ்சாரா? இயேசு கிறிஸ்து தூங்கிட்டு இருந்தார். ஆமென், அல்லேலூயா. உங்க போட்லயும் உங்க உங்களோடையும் யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறாரா இல்லையா? ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காரு? நமக்கு நல்லா தெரியுது. நல்லா கோட்டை விட்டு என்ன செஞ்சிருக்காரு? இருபத்தி நாலுல கோட்டை விட்டு தூங்கிட்டாரு. உங்க பிரச்சனைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு இருபத்தி நாலுல தூங்கிட்டார். என்ன செஞ்சிட்டாரு? தூங்கிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தூங்குனவரை என்ன செஞ்சுக்கிறான் அப்படின்னா, வாசிங்க எடுத்து,
அவர்கள் அவரை எழுப்பி,
அவர் என்ன செஞ்சாங்க?
ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, சுத்தி என்ன நடக்குது? போட்ல அலை அடிக்குது, அலை அடிக்குது, டமால் டுமால் கேட்குது, இப்படி அசையுது அப்படி அசையுது. நீ இருக்கிற இடத்துல தான் அவர் இருக்கிறாரு. உன் பிரச்சனை இடத்துல உன் பக்கத்துல தான் இருந்தாரு. ஆமென், அல்லேலூயா. ஆனா என்ன நடந்துட்டாரு, என்ன செஞ்சுட்டாருன்னா, பிரச்சனை உனக்கு, தூக்கம் அவருக்கு. பிரச்சனை யாருக்கு? இருபத்தி நாலுலயே என் பிரச்சனை முடியலேன்னு இருக்கேன், நீங்க மறுபடியும் பேசுறீங்க. நீங்க ஏன் நினைப்புட்டுறீங்க? ஆண்டவர் ஏன் என்னுடைய பிரச்சனையில தூங்கிட்டு இருந்தது எனக்கே தெரியும், இதையே நினைப்புட்டுறிய. ஆண்டவர் ஒன்னே ஒண்ணுதான், என்ன அப்படின்னா, நான் கூட இருந்தா நீ பயப்படக்கூடாது, அவ்வளவுதான். கூட இருந்தா பயப்படக்கூடாது. பயப்படக்கூடாதுன்னா என்ன? ஓ, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கவே இல்லையா, கலங்காத, பயப்படாத. ஏன் பயம் வந்தா தானே கலக்கம் வரும், பயம் வந்தா தானே கலக்கம் வரும். ஆமென். அவர் சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு காலம் வர்ற வரைக்கும் காத்திருப்பார். ஏன் அவர் போட்ல ஏறின உடனே தெரியாத அவருக்கு காத்து கடல்ல அடிக்கணும்? ஏன் எழுப்புற வரைக்கும் அவர் உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னா, அந்த நேரம், ஏன் அந்த நேரம் என்ன? வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. அதுல
இது முன்னாடி கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார்.
அதில் அதே வாசிங்க, அந்த தொடர்ந்து. கப்பல்ல பின் அணியத்துல எதை வச்சு தூங்கினாரா?
தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார்.
எதை வச்சு தூங்கிட்டு இருந்தாரு? தலவாணி வச்சு, உங்க வீட்டு தலாணியை வச்சு, அந்த மாதிரி தலாணியை வச்சு நல்லா எப்படி இருந்தாரா? எப்படி இருந்தார்? எப்படி இருந்தார்?
நித்திரையாயிருந்தார்.
நித்திரையா இருந்தார். அப்படின்னா என்ன? நல்ல தூக்கத்துல இருக்கார். அவர் ஏற்கனவே ஊழியம் செஞ்ச டயர்டு. பகல்ல ஃபுல்லா அவரை வந்து கொஞ்ச நேரம் கூட டைம் கிடைக்காது. தப்பிச்சு ஓடுற ஓடுற நேரம் ஃபுல்லா எங்கன்னா எங்கேயாவது போட்டில் இல்லை எங்கேயாவது மலையில எங்கேயாவது வந்து தூங்குவார் அவர். ஆமென், அல்லேலூயா. இப்ப நல்லா தூங்கி இருக்கிறாரு. வாசிங்க.
அவர்கள் அவரை எழுப்பி,
அவர்கள் அவரை எழுப்பி,
போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள்.
நாங்க நாங்க செத்து போறது ஏன் ஏறும்போது தெரியாதா அவருக்கு? ஏறும்போது தெரியாதா? இத்தனை நாளா ஜெபம் பண்ணிக்கிருக்கேன் தெரியாதா? உனக்கு பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? ஆனா நாம என்ன சொல்றோம்? நேரம் வர்றதுக்கு முன்னாலே என்ன செய்யறது? எழுப்புறது. நேரம் வர்றதுக்கு முன்னாலேயே எழுப்புறது. ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இருபத்தி நாலு நேரம் வரலையா? நேரம் வந்தா தான் எழுப்புவாரு, நேரம் வந்தா தான் ஆசீர்வதிப்பாரு, நேரம் வந்தா தான் பெருமை பண்ணுவாரு. ஹல்லேலூயா. இன்னும் நேரம் வரல, வாசிங்க.
அவர் எழுந்து காற்றை அதட்டி.
அவர் எழுந்து எதை அதட்டினாரு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ தட்டி எழுப்புனால உன்னை அதட்ட மாட்டாரு,
தட்டி எழுப்ப
உனக்கு வந்த பிரச்சனையை அதட்டுவாரு.
வந்த பிரச்சனை அதட்டுவார்.
புரியலையா? ஆமென், அல்லேலூயா. உனக்கு எது மேல பிரச்சனை, எது மேல பயம்? இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனே. ஆண்டவர் சொல்றாரு, நீ தட்டி எழுப்பி கேட்டாலும் இந்த நேரத்துல நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், உன்னையும் நோகடிக்க மாட்டேன். பிரச்சனை மேல கையை வைப்பேன், பிரச்சனை மேல ஏன் வார்த்தையை வைப்பேன். ஆமென், அல்லேலூயா. பிரச்சனை ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா உனக்கு எல்லாம் ஸ்டாப். பிரச்சனை பிரச்சனை ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஸ்டாப். ஓ படகுல தான் இருக்காரு, ஆனா தூங்கி இருக்கிறாரு. நீ தான் என்ன செய்ய மாட்டேங்க, எழுப்ப மாட்டேங்கியா, பயப்படாம இருக்கியா? இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஐயரே ஐயரே நாங்களும். இப்ப இவர் எங்க இருக்காரு?
அவரும் அதே
இப்ப இவர் என்ன சொல்லுவாரு? அட அறிவு கெட்ட இவங்களா, நீ மடிஞ்ச நான் தாண்டா மடிவேன், அந்த அறிவு உனக்கு இல்லையா? இப்ப நமக்கு எந்த அறிவு இருக்குது? உன்னை அழைச்சவர் உண்மை உள்ளவர், உன்னை அபிஷேகம் பண்ணவர் உண்மை உண்மை உள்ளவர், உனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர் உண்மை உள்ளவர். எல்லாத்துக்கும் உண்மை. ஏன்னா அதெல்லாம் என்னது, பிரச்சனை இல்லாம வந்துருச்சு. அதெல்லாம் வந்துருச்சு, பிரச்சனை இல்லாம. இப்ப ஆண்டவர் நீ ஞானஸ்தானம் எடுக்கணும்னா தீயில விழுந்தா ஞானஸ்தானம் எடுக்கணும், எவ்வளவு ஞானஸ்தானம் எடுப்பீரா? ஏன் மத்தாடி எரியும்ல, எரியும்ல. யார் யாரு சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ மாதிரி தீயில விழுந்து வரீங்களோ அவர்களா ரட்சிக்கப்பட்டவர்கள் சொன்னா எவன் வருவீங்க சொல்லுங்க? அப்போ வருவீங்களா வரமாட்டீங்களா? உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்களுடைய அழைப்புக்கு ஒரு கும்பிடு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போயிட்டு வாங்க. அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஏன் ஆண்டவர் அதை வைக்கல? மட்டாய் தண்டிக்கிறவர். தண்டிப்பாரு. எப்படி தண்டிப்பாரா? வலிக்காம அடிப்பாராம். எப்படி? இப்ப அவர் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு, வலி யாருக்கு? கூட இருக்கிறவனுக்கு. ஏன் இவருக்கு வலிக்கல? எனக்கு கவலை இல்லை. ஆமென், அல்லேலூயா. நான் பயப்படல. பயந்தவன் தூங்குவானா? எங்கேயாவது பயந்தவன் தூங்குவானா? விடிய விடிய தூங்க மாட்டான். அப்ப இவருக்கு என்ன இல்லை?
என்னை போல மாறணும் அப்படித்தான் சொன்னாரு. என்னைய மாதிரி பயப்படாம நீ இரு, பிரச்சனை வரும், சோர்வு வரும், சூழ்நிலை வரும், ஏமாற்றம் வரும், தோல்வி வரும், எல்லாம் வரும். வந்து சுரண்டாத, தட்டி எழுப்பாத, எப்படியும் கரையை கொண்டு போய் சேர்த்துருவேன், நான் கூட தான் இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கு முன்னால எழுப்புனாலும் உனக்கு பிரச்சனை இல்லை, முன்னால வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீ எழுப்பவும் தெரியல உனக்கு, சும்மா அமைதியாகவும் வர தெரியல. இப்ப நமக்கு என்ன பிரச்சனைனா, போட்ல இருக்குங்கிற நம்பிக்கை வரமாட்டேங்குது. இருந்துகிட்டு என்ன செஞ்சுக்கிறோம், அவரை எழுப்பவும் தெரியல, சுரண்டுறோம். ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, ஒன்னை எழுப்பிரு. கோவப்பட்டாவது நினைஞ்சிருவாரு, உன் மேல கோவப்பட மாட்டாரு, உன் பிரச்சனை மேல கோவப்படுவாரு. உனக்கு ஒண்ணு எழுப்ப தெரியல, என்னது எழுப்ப தெரியல, இல்ல சும்மா இருந்து போட்டிலே போய் கரை இறங்கவும் தெரியல. சும்மா இருந்தா நினைச்சிட்டு பாரு, நாலு நேரம் அரசையும் நம்ம அது மாதிரி படுத்துட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறார்ப்பா அப்படின்னு நீ படுத்திருந்தேன்னு சொன்னா அவர் இருந்துச்சு சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட படுத்திருப்பார், நீ பாட்டை தூக்கி இருக்கலாம். உண்மையா இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஃபுல்லா பயம் இருக்குது, ஃபுல்லா பயம் இருக்குது. நம்மளை சுத்தி என்ன இருக்குது? கை தொட்டா பயம், கால் தொட்டா பயம், கண் தொட்டா பயம், எல்லா தொட்டாலும் பயம். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து தான் சொல்றாரு. வாசிங்க திரும்ப, அதுல வாசிங்க, தொடர்ந்து வாசிங்களேன், சொல்றத பாருங்க.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து அமைதியாருன்னு சொல்றாரு.
அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அப்பொழுது காற்று நின்றுச்சு, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அவர் அவர்களை நோக்கி,
இப்ப கேட்கிறாருங்க, அவர் அவர்களை நோக்கி,
ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்?
ஏண்டா பயப்பட்ட? அது அதை அப்படி சொல்லக்கூடாது, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? இப்போ தூங்கி இருந்த ஆளை எழுப்பி, நல்லா நீங்க பிராக்டிக்கலா யோசிங்க சரியா? தூங்கி இருக்க ஆளை, ஆமா அமிர்த, அதாவது தூங்கிட்டு இருக்க ஆளை எழுப்பி எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்க, பிரச்சனையா இருக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா எந்திரிச்சு பார்த்து ஏ சும்மா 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 மத்தெல்லாம் சொல்லிட்டு இங்க என்ன சொல்ல, எப்படி எப்படி சொல்லியிருப்பாரு? எப்படி சொல்லியிருப்பாரு? ஏன் பயப்பட்டீர்கள்? அப்படியா? எப்படி சொல்லியிருப்பாரு? ஏன்டா பயப்பட்டிய, கூட இருக்கணும்ல, அப்புறம் என்ன அப்புறம் என்ன? இருபத்தி நாலு உன் கூட தானே இருக்கிறேன், இருபத்தி நாலு ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல, என்ன நடக்கல, நான் உன் கூட இருந்திருக்கேன்ல, அதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்?